அனைவருக்கு வணக்கம் நான் காந்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கேன் அக்டோபர் ஏழாம் தேதி விசிகே கட்சியினர் தாக்கப்பட்ட வழக்கறிஞர் நான் தான் விசிகே கட்சியினர் சோஷியல் மீடியாவில் என்னை பற்றி தவறாக செய்தியில் பரப்புகிறாங்க அதற்கு விளக்கம் கொடுக்குறது தான் இந்த வீடியோ அக்டோபர் ஏழாம் தேதி என்னுடைய அக்கௌண்ட் ஐடியா வாங்க தான் பார்க்கணும் நான் வந்தேன் நான் ஓடிட்டு வந்த வண்டி ஸ்பீட் பிரேக்கில் ஏறி இறங்கும் போது எனக்கு பிரிவு ஒரு வண்டி அடிச்சிட்டாங்க ஏன் இடிச்சுக்கு பார்த்து வர மாட்டேங்கு கேட்கும்போது மறு சொல்லலை நான் வண்டி ஸ்டாண்டு போய் போட்டுட்டு கிட்ட போயிட்டு ஏன் வண்டி இருச்சுன்னு கேட்கும்போது அந்த கார் கார்களே தொடர்ந்தாங்க உள்ள திரும்ப வந்துருந்தார் அவர் பார்த்தோன்னு திரும்பிட்டேன் உடனே வீசி அடிச்சினர் வந்து தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க என்னுடைய வண்டியை பிடிச்சி சாலையில் போட்டு தாக்குனாங்க கும்பலாக சேர்ந்து எண்ணியை தாக்குனாங்க இருந்த காவல்துறையர் பாதுகாப்புக்காக என்னை பார் கவுன்சிலில் போங்கன்னாங்க நான் பார்க் கவுன்சிலில் விட்டுட்டேன் போலீஸுக்கு பப்ளிக் அடிக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் கிடையாது தண்ணி நபரை கூட்டமாக சேர்ந்து தாக்குனீங்க பார்க் கவுன்சிலுக்கு உள்ளே வெளியீங்க தடுக்க வந்த போலீஸையும் அடிச்சிங்க ஒரு கட்சியின் தலைவர் எம்பி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட பி வண்டிக்கு பின்னாடி தான் வந்துருக்கணும் முன்னாடி வந்தது உங்கள் தப்பு உங்க தவறை மறைச்சி என்னுடைய வாகனத்தை இடிச்சு அங்கேயும் சிம்பிளா முடிய வேண்டிய ஒரு விஷயத்தை வன்முறை துண்டு விதமாக பேசி திட்டமிட்ட சதி போல மாத்தி அரசியல் ஆதாயம் தேடுறீங்க ஆதாரமல்லாத அவதர்களை என் மீது பரப்புறிங்க சங்கின்னு சொல்றீங்க பிஜேபி அரசு கைகூலின்றீங்க சாதி வரின்னு சொல்றீங்க பாலியல் குற்றவாளின்னு சொல்றீங்க அடிப்படை ஆதாரம் எதுவும் இல்லாமல் என் மீது அவர பார்ப்பிறீங்க இதெல்லாம் சட்டப்படி சந்திப்பேன் ஒரு மாசமா இந்த சம்பவம் தொடர்பாக நான் சோசியல் மீடியாவில் எந்த வித கருத்தும் தெரிவிக்காம இருந்தேன் ஒரு கட்சியின் தலைவர் தவறு செஞ்சிட்டாரு அவராக உணர்ந்து வருதுவார்னு சொல்லலாம் நான் வெயிட் பண்ணியிருந்தேன் ஆனா இந்த விபத்தையே திசை திருப்புற மாதிரி அவரும் அவர் கட்சிக்காரம் பேசிட்டு வர்றது வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது தமிழக வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் தவறு செய்து விட்டால் புதுவெளியில வந்து பயங்கரமாக வருந்துடுறதும் மன்னிப்பு இருக்கிறதும் எல்லாரும் பார்த்துட்டு தான் ஆனால் இந்த விஷயத்தில் தலைவர் தொல் அவர்கள் இப்படி நடந்து கொண்டது ஒருத்தமாக தான் இருக்குது எதிர்க்கட்சி தலைவர் பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு ஆம்புலன்ஸுக்கு கொடுக்க வரும்போது அங்கே இருந்த பொதுமக்கள் அவர் அடிக்க முற்படும் போது அங்கே பண்ணாதீங்க அவர் அடிக்காதீங்க கொண்டு போய் போலீஸ் ஓப்பாங்க அவர் மேலே எந்தவித பிரச்சனை பண்ண வேணா சொன்னார் அது தலைவருக்கான பண்பு இன்னைக்கு தமிழ் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் குமார் ஒரு காவலாளி காவல்துறை விசாரணையும் போது இறந்துட்டார் அந்த குடும்பத்திற்கு ஒரு ஆர்வம் சொல்லும் போது மத வார்த்தை சொன்ன வார்த்தை அம்மா தவறு நடந்துருச்சு மன்னிச்சுக்கங்க கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க தலைவர் விஜய் அவர்கள் நேரடியாக அந்த பொதுமக்களை நேரம் வர வச்சு அவங்க சொன்னாரு நடந்து தவறுதாமான்றது வந்து அவரே பேசும்போது ஒரு தலைவர் தலைவர்களுக்கு ஒரு எண்ணங்கள் எனக்கு ஏற்படுச்சு ஆனா இந்த சம்பவம் தொடர்பாக இந்த விசி தலைவர் விருது சித்தைகள் தலைவர் அவர்கள் நடந்து கொண்டது தலைவர் தகுதிக்கான பண்புகளும் மாண்புகளும் அவரிடம் இல்லை என்பது தான் எனக்கு உணர்த்தது மேலும் சோசியல் மீடியாவில் வன்முறை தூண்டு விதமாக அவர் கட்சியினரும் அவரும் பேசுவது நல்ல தலைவருக்கான பண்பு அல்ல இந்த இக்கட்டான சூழ்நிலையில் உண்மையின் பக்கம் நின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எனக்காக போராடின எனக்காக சோசியல் மீடியாவில் பேசின அனைத்து மனிதர்களுக்கும்